பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். நீண்ட நாட்கள் இடைவெளியிலே பேசுறேன். ஆடி மாத அற்புதங்கள் பற்றி ஆடி 18க்கு பின்னால சொல்லுகின்றேன். அதனால கொஞ்சம் பொறுத்துக்கொள்ளுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆடி மாதம்ங்கிறது தட்சிணாயனம் துவங்கக்கூடிய காலம். அதாவது உத்தராயணம் முடிஞ்சு தட்சிணாயனம் வந்து ஆடி 1ஆம் தேதி அன்னைக்கு துவங்குகின்றது. சூரியன் வடக்கு திசையிலிருந்து தெற்கு திசை நோக்கி பயணம் துவக்குகிறான். இதை இந்த உத்தராயணம் முடிஞ்சு தட்சிணாயனம் வரும்போது தேவர்களுக்கு இரவு காலம் ஆகையினால இரவு பொழுது அவங்களுக்கு துவங்குகின்றது. இந்த பருவ மழையெல்லாம் ஆடி மாதம்தான் நம்மளுக்கு துவக்கம் ஆரம்பமாகிறது. சவுத் வெஸ்ட் மான்சூன், தென்மேற்கு மழை, அதுக்கப்புறம் அக்டோபர் நவம்பர்ல வடகிழக்கு பருவமழை எல்லாம் துவங்கும். அந்த பருவமழை துவங்கக்கூடிய காலங்கள்ல பருவ நிலைகள் மாறுவதனால நிறைய நோய்கள், இந்த மாதிரி காய்ச்சல், இந்த மாதிரி எல்லாம் வரும். அதனாலதான் ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம். கோவில்கள்ல தினம் தினம் கொண்டாட்டம், தினம் தினம் திருவிழா கோலம்தான். ஆடி மாதத்துல ஆடி மாத பிறப்பு, ஆடி செவ்வாய் 4 செவ்வாய் இல்ல 5 செவ்வாய் வரும். ஆடி வெள்ளி 4 அல்லது 5 வெள்ளி வரும். ஆடி ஞாயிறு, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி என எல்லா நாட்களுமே நல்ல சிறப்பான தெய்வத்திற்கு உகந்த நாட்களாக, பூஜை நாட்களாக அமைகின்றது. பொதுவாக ஆடி மாதம் வந்து அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த மாதம். அம்மனின் அருளை பெறுவதற்காக ராகி கூழ் வார்த்து நேர்த்திக்கடன் நிறைய மாரியம்மன் கோயில்ல, அம்மன் கோயிலெல்லாம் செய்வாங்க. எல்லா கோயிலையும் உங்களுக்கு ராய் கூழ் வந்து ஒரு பிரசாதமாக கொடுப்பார்கள். அதே மாதிரி நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவதற்கு ஆடி மாதம் உகந்த மாதம். பொங்கல் வைக்கிறது, மாவிளக்கு படைத்தல், பால் குடம் ஏந்தி வருதல், தீ மிதித்தல் ஆகிய எல்லாத்துக்கும் மக்கள் வந்து ஒரு ஆடி மாதத்திற்கு முன்னுரிமை வழங்குவார்கள். சமயபுரம் மாரியம்மன் கோவிலிருந்து, பண்ணாரி கோயிலிருந்து அத்தனை அம்மன் கோவிலையும் திருவிழாக்களாக தான் இருக்கும். அதாவது ஆக இந்த பண்டிகைகளின் துவக்கம், தொடக்கம் ஆடி மாதம் பிறந்ததும் தட்சிணாயத்தில் ஆரம்பமாது. இது மார்கழி மாதம் வரைக்கும் நீடிக்கும். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். அதற்கு அடுத்து புரட்டாசி வந்து வரும்போது பெருமாளுக்கு உகந்த மாதம். அடுத்து ஐப்பசி கார்த்திகை சிவனுக்கு உகந்த மாதமாக வருது. ஆடி மாதம் வந்து நீர்நிலைகள்லாம் நிரம்பி வரும். ஆடி பெருக்க வந்து காவிரி தாய் கரை புரண்டு ஓடுவாள். காவிரி தாய் வந்து தாய்மை கோலத்தில் இருப்பதாக ஐதீகம். அதனாலதான் அந்த தாய்மை உள்ள ஆடி காவேரியை ஆடி மாதம் 18ஆம் தேதி எல்லாரும் நீர்நிலைகள்ல, குளங்கள்ல, நதியோரங்கள்ல இங்கெல்லாம் வந்து ஸ்நானம் செய்து அங்க பூஜை செய்வார்கள், நேர்த்திக்கடன் செய்வார்கள். ஆடி மாதம் பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்லாம் ரொம்ப கோலாகலமாக இருக்கும். கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி, சங்கிலி கோவில் போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் சிறப்பாக நடைபெறும். கள்ளத்தெரு திருச்சியில் இருக்கக்கூடிய சங்கிலி ஆண்டவருக்கு ஆடி 28 விழா கோலமாக இருக்கும். அந்த ஆடி 28ங்கிற தேதி தான் நிச்சயம் பண்ணிடுவாங்க. எந்த கிழமையில என்ன திதியில வந்தாலும் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. ஆடி மாதத்துல நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவில்ல 12 நாட்கள் அம்மன் தபசு கோலத்தில் தபசு திருநாளாக கொண்டாடப்படுகிறது. அரியும் சிவனும் ஒன்று என்பதை உணர்த்தும் வகையில சங்கர நாராயணராக அங்கே இருக்கின்றார். ஆறு மக்களின் ஜீவநாடியாவதால் ஆடி மாதம் புது நீர் வரும் எல்லா ஆத்துலயும். அது கரை புரண்டு ஓடும் காவேரி. இப்ப இன்னைக்கு பாருங்க, 4 மாசத்துக்கு முன்னால மண் எடுத்துட்டு இருந்தாங்க, தண்ணியே இல்லை. இன்னைக்கு மேட்டூர் அணை நிரம்பி 2 லட்சம் கியூசெக் தண்ணீர் வந்து கல்லணை வழியாக தஞ்சாவூர் மாவட்டம் பூரா பாய ஆரம்பிச்சிருச்சு. அதிகமான வரக்கூடிய உபரி தண்ணீரை தேக்கி முடிச்சது போக கடல்ல கலக்கக்கூடிய காலம். அதனாலதான் இந்த தமிழர் மரபாக ஆடி மாதம் சிறப்பாக கொண்டாடுவார்கள். ஆடி 18 அன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் இந்த மரத்துல கயிறு கட்டி ஊஞ்சல் திருவிழா. அதாவது அம்மன் வந்து எல்லா கோயிலுமே பாத்தீங்கன்னா நிறைய வீட்டுல எல்லாம் பழைய காலத்துல ஊஞ்சல் வைத்திருப்பாங்க. அந்த ஊஞ்சல் உற்சவங்கிறது கோயில்ல அம்மனும் சுவாமியும் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தினத்தில் தான் அந்த ஊஞ்சல் உற்சவம் வைப்பார்கள். அதுக்காகத்தான் வந்து நம்ம ஆடி 18ல அந்த தூரி கட்டி மரத்திலேயோ இதுலயோ வந்து விளையாடும் போது மனம் குதூகலமாக இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும். இறைவனை நோக்கி நம்ம பயணித்துக் கொண்டிருப்போம். ஆடி அமாவாசை பிதுர் கடமைகள் செய்வதற்கு உகந்த நாள். அதே மாதிரி மறைந்த முன்னோர்களுக்கு பிதிர் கடமைகளை ஆடி அமாவாசை இல்லைன்னா தை அமாவாசை இல்ல புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசையில செய்தால்தான் பலன் நன்கு கிடைக்கும். ஆடி பௌர்ணமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஹயகிரீவர் அவதாரம் நிகழ்ந்தது. அதனால ஆடி பௌர்ணமி அன்னைக்கு வைணவ தலங்கள்ல சிறப்பு வழிபாடும் நடக்கும். ஆடி பூரம் ஆண்டாள் அவதாரம் செய்தனால் ஆண்டாளுக்கு எல்லா கோயிலையும் அம்மன்களுக்கு வளகாப்பு மாதிரி வளையல் சூட்டும் வைபவம் வைணவ ஆலயங்கள்ல கல்யாண உற்சவம் மாதிரி நிறைய பண்ணுவாங்க. தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளிலையும் அம்மனுக்கு பலவிதமான காய்கறிகளை கொண்டு தயாராகும் கதம்ப சாதம். இதை ஆடி மாதம் சுக்லபட்சம் தசமி திதியில திக் தேவதாக விரதம் இருந்து திக் தேவதைகளுக்கு அந்தந்த திசைகளை வைத்து வழிபாடு பண்ணினா நினைத்த காரியம் கைகூடுங்கிறது நம்பிக்கை பக்தர்களுக்கு. ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை சுக்லபட்ச ஏகாதசி வரைக்கும் மாதம் மாதம் ஏகாதசி விரதம் இருப்பது குடும்பத்திலே அமைதியை ஏற்படுத்தும், நிம்மதியை கொடுக்கும், நோய் நொடியை நீர்க்கும். எலுமிச்சம்பழ விளக்கு ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா கிராம தேவதை கோயில்களில் திறக்கப்படாமல் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களும் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும். ஆடி செவ்வாய்க்கிழமை கோவிலில் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றினால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். அதே போல எலுமிச்சம்பழ விளக்குகளை எப்போதும் நம்ம வீட்டிலே ஏற்றக்கூடாது. பெண்கள் ஞாபகம் வைத்துக்கொள்ள வேணும். அதாவது திருமணம் ஆவதற்கும் திருமண தடை நீங்குவதற்கும் குழந்தை வரம் பெறுவதற்கும் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல எலுமிச்சம்பழ விளக்கு போடுவார்கள். அது கண்டிப்பாக கோயிலில் தான் பண்ணணும். அதே மாதிரி ஆடி மாதம் வளர்பிறை துவங்கி துவாதசி நாள்ல தொடங்கி கார்த்திகை வளர்பிறை வரைக்கும் துவாதசி பூஜை செய்து வந்தோம்னா, துளசி பூஜை செய்து வந்தால் நினைத்த காரியம் பெண்களுக்கும் நடக்கும். அதனால்தான் வீட்டில் எல்லோருமே பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் பின்புறம் துளசி மாடம் வைத்து துளசி வழிபாடு செய்வார்கள். சகல செல்வங்களையும் குவிக்கும் ஆடி மாதம் முத்து மாரியம்மனை மனமுருக வழிபட்டால் திருஷ்டிகள் நீங்கும். இந்த ஆண்டு ஆடி மாதம் 17ஆம் தேதி துவங்கி ஆகஸ்ட் 16 வரைக்கும் முடிவடைகின்றது. அதனால ஆடி மாதத்துல ஆடி பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, அதே போல அமாவாசை பித்திருளுக்கு உண்டானது, ஆடி பூரம் அம்மனுக்கு உண்டான நாள், அதே மாதிரி ஹயகிரீவர் அவதாரம், கருட பஞ்சமி அதுவுமே ஆடி மாதம் தான் வருது. கருட பஞ்சமியில வராகி அம்மன் மற்றும் அம்மன் வழிபாடு செய்வதனால எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல முறையில பலன் கிட்டும். நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துல அம்மனுக்கு முளைப்பாரி எடுப்பாங்க. ஆடி மாதம் எடுத்தாலே பிறந்தாலே அம்மன் கோயிலே திருவிழா தான். இந்த முளைப்பாரி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துவதும் மழை வளம் பெருகும், திருமண தடை நீங்கும். கன்னி பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வார்கள். சுமங்கலி பெண்களும் பங்கேற்பார்கள். முளைப்பாலிகை என்ற வரலாற்று பண்டிகையே மருவி முளைப்பாரின்னு மாறியிருக்கு. அம்மன் கோவிலுக்கு அருகில் முளைப்பிறை எனப்படும் கீற்று கொட்டகை அமைத்து அம்மனுக்கு காப்பு கட்டி திருவிழா கொண்டாடுவாங்க.
அந்த கொட்டகையில முளைப்பாரி எல்லாரும் ஏகமா உட்கார்ந்து போடுவது வழக்கம். அம்மனுக்கு 21 புத்திரிகள் என்ற நம்பிக்கை. அதனால 21 வகையான தானிய விதைகளை தனித்தனியாக சின்ன சின்ன பிளேட்டு இல்லை தொட்டி இல்லை பை, பிளாஸ்டிக் பையில போட்டு ஒரு பெரிய தட்டம் இல்லைன்னா சின்ன கூடையில தலைமேல் சுமந்து வந்து ஊர்வலமாக கோயிலில் வந்து வைப்பாங்க. இந்த மாதிரி பண்ணோம்னாலும் நினைத்த காரியம் கைகூடும். ஆக வந்து ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். எல்லோரும் அந்த அவரவர்களுக்கு உகந்த தினங்கள்ல கண்டிப்பாக அம்மனையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்து எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.